தேர்தல் ஆணையத்திற்கு rahul gandhi அவர்கள் அடுக்கடுக்கான கேள்வி கேட்டிருந்தார் இல்லையா? அப்படி இப்படி மழுப்பிட்டு இருந்தாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் rahul gandhi காலடியில மண்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் மண்டிட்டார்கள்? இது சார்ந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிற பழமொழியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரிதான் பாஜக பாசிச அரசாங்கம் தொடர்ந்து நம்முடைய இந்திய ஜனநாயகத்துக்கு, இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கு பல விதமான மோசடிகள், தேர்தலில் மோசடி, அதுல மோசடி, இதுல மோசடின்னு பல மோசடிகள் செய்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? இப்படி மோசடிகளுக்கு மேல் மோசடி செய்த பாஜக அரசாங்கத்திற்கு, தேர்தல் ஆணையம் ஆதரவாக செயல்பட்ட பாஜக அரசாங்கத்திற்கு இப்ப தேர்தல் ஆணையமே பாஜகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்குது. அந்த விஷயத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல நம்ம பேச போறோம். rahul gandhi அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளான இந்த நாளில ஒரு மாபெரும் வெற்றி rahul gandhi அவர்களுக்கு கிடைத்திருக்கு. இந்த வெற்றியை இந்திய ஜனநாயகம் முழுவதுமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் KO PA SE மூலமாக நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப rahul gandhi அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி அடுக்கடுக்கான ஒரு ஐந்து கேள்விகளை தேர்தல் ஆணையத்துக்கு முன் வைத்திருந்தார். அதுக்கு தேர்தல் ஆணையம் மழுப்பனான பல விஷயங்களை செய்தாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாம rahul gandhi அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு இப்ப மண்டியிடு விடமா ஒரு விஷயத்தை ஒத்துக்கொண்டார்கள். அது என்னன்னா, நாங்க இனிமேலு தேர்தல் நடத்தக்கூடிய எல்லா பூத்துகள்லயும் தேர்தல் எப்ப தொடங்குனுச்சோ தொடங்குனது முதல் முடியும் வரை சிசிடிவி ஃபுட்டேஜை பதிவு பண்ண போறோம். சிசிடிவி ஃபுட்டேஜை பதிவு பண்ணது மட்டும் இல்லாம தேவையான நேரங்களில் அதை நாங்க வெளியிட போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேர்தல் ஆணையம் தற்பொழுது ஒத்துக்கொண்டு விட்டார்கள். ஒத்துக்கொண்டதுனால ஏற்கனவே சங்க பரிவாரங்கள் இதன் மூலமாக தான் பல இடங்களில் ஆட்சியை பிடித்தார்கள் அப்படின்னு பலராலும் பேசப்பட்டு வந்தது இல்லையா? சங்க பரிவாரங்களுக்கு நெத்தியடி அடிக்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது rahul gandhi அவர்கள் தான். இந்த மாபெரும் வெற்றி ராகுல் காந்தியை தான் சாரும். அதற்காக ஒரு சல்யூட். ஏன் இந்த விஷயத்தை தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டார்கள்? சில நாட்களுக்கு முன்னாடி ஐந்து கேள்விகள் அடுக்கடுக்க rahul gandhi கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கெல்லாம் பதில் தெரிவிக்கிற விதமா தான் அதுல முக்கியமான கேள்விதான், மாலை ஐந்து மணிக்கு பிறகு நடந்த வாக்குகள் வந்து மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் மோசடியில வந்து இவிஎம்ல விழுந்திருக்கு. அதை சிசிடிவியை வெளியிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கும் தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்லாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் வெளியிடுவதா ஒரு தகவலை தெரிவிச்சாங்க. தெரிவிச்சது மட்டும் இல்லாம மறுபடியும் rahul gandhi அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார், நீங்க வெளியிடுவன்னு சொன்னீங்க, எப்ப வெளியிடுவீங்க, அந்த தேதியை சரியா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் மழுப்பிட்டு இப்ப ஒட்டு மொத்தமாக தேர்தல் எப்ப நடக்குது, எப்ப முடியுது, அங்க என்னென்ன நடக்குது முழுவதுமாக நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜா பதிவு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்பனா அடுத்து வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதங்கள் எதிர்பார்க்கப்படக்கூடிய பீகார் தேர்தலில் இதை நாங்க அமல்படுத்த போறோம். பீகார் தேர்தலில் எந்த பூத் ஆல் பூத்லயும் நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வைக்க போறோம், அதை பதிவு பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லிட்டாங்க. அது இல்லாம இந்த மகாராஷ்டிரா அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து மோசடியின் மூலமாக இவிஎம்ல விழுந்திருக்கு, அதை நம்ம கண்டிக்கணும் அப்படின்னு rahul gandhi அவர்கள் சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி வரக்கூடிய பீகார் தேர்தலையும் இது நடந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை இப்ப தேர்தல் ஆணையம் அமல்படுத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்த அஞ்சு ஐந்து மணிக்கு மேல நடந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்க தேர்தல் ஆணையமா வெளியிடலைன்னா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக rahul gandhi அவர்கள் நாடு தழுவிய போராட்டத்தை நாங்க நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு முன்மொழிந்தார். அதற்கு அப்படி சொன்னதுனாலதான் தேர்தல் ஆணையம் அரண்டு போய் இப்ப நாங்க இதெல்லாம் செய்யறோம் செய்யறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு வராங்க. ஆல்ரெடி பீகார்ல வந்து மோடி அவர்களின் ஆட்சியும் பாஜகவுடைய ஆட்சியும் மண்ணை கவ்வும் அப்படிங்கிற ஒரு கருத்து வெளியாயிட்டு இருக்கிற நிலையில இப்ப தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. பாசிச ஆட்சிக்கும் பாஜக ஆட்சிக்கும் ஏன் சங்க பரிவாரங்களுக்கும் இதெல்லாம் கிட்டத்தட்ட அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி, அடி மேல் அடிதான் சொல்லலாம். ஆஹ் அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. இப்ப இதே மாதிரி தொடர்ந்து தேர்தல் ஆணையம் rahul gandhi அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அடிமேல் அடி பாஜக மேல வைக்கிறாங்க. நிச்சயமா பாஜக படுதோல்வியை சந்திக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உண்மையா சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் ஒரு தலைபட்சமா செயல்படுது. பாஜக தேர்தல் ஆணையத்துடைய தலைமைகளை வந்து காசு கொடுத்து தன் கைவசப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தோம். இதெல்லாம் இனிமேல் நடக்க போறதா தெரியாது. ஏன்னா தேர்தல் ஆணையமே பாஜகவுக்கு எதிராக செயல்பட போறாங்க. நிச்சயமா பாஜகவுக்கு அடுத்து வரக்கூடிய எந்த தேர்தலா இருந்தாலும் படுதோல்விதான். மோடி அவர்களின் ஆட்சி இந்தியாவை விட்டு துடைத்தெறியப்பட போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை அப்படின்னு பலராலும் எதிர்கட்சி தலைவர்களாலும் கருத்து வெளியாயிடுச்சு. அவ்வளவுதான். இன்னொன்னு, பிஜேபி பக்கம் பாஜக பக்கத்துல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஜெயிச்சா இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, ஜெயிக்கலனா தான் இந்த மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து எழுப்புவாங்க அப்படின்னு பிஜேபி சார்பா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதுக்கு உதாரணமா ஹிமாச்சல பிரதேசத்துல யாரு ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஜம்மு காஷ்மீர்ல யாரு ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சதும். ஏன் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி மாபெரும் வெற்றியை சந்தித்தது. அப்பவும் rahul gandhi அவர்கள் தன்னுடைய குரலை எழுப்பிட்டே தான் இருந்தாரு. தேர்தல் ஆணையம் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அந்த சந்தேகத்தை நீங்க தீக்கணும். அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்தை தான் இந்தியாவுடைய ஜனநாயகம் நம்பி இருக்கு. மக்கள் இது மேல சந்தேகம் ஏற்படும், மக்களுக்கு தேர்தல் ஆணையம் மீது சந்தேகம் ஏற்பட்டுருச்சுன்னா அவங்க எப்படி நம்பி வாக்களிப்பாங்க, அப்புறம் இந்தியாவுடைய ஜனநாயகத்துடைய பாதுகாப்பு எங்க போகும் அப்படின்னு தொடர்ந்த மாதிரி கேள்வியெல்லாம் அவர் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி மக்கள் பணியில என்னைக்குமே ஈடுபடுறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் பதிவுகளை நாங்க பதிவு செய்ய போறோம், இதனால எந்த மோசடியும் நடைபெறாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் இதை இதை அமல்படுத்தின பிறகு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் தான் பார்க்கணும் மோசடி நடந்ததா இல்லையான்னு. இதுக்கு முன்னாடி ஒரு இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்லாம் விவிபி ஸ்லிப்பு போட்ட வாக்குகளும் இவிஎம்ல போட்ட வாக்குகளும் பெரும்பாலும் வித்தியாசம் இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா இதுல எண்ணி பார்த்தா ஒரு வித்தியாசமும் அதுல எண்ணி பார்த்தா ஒரு வித்தியாசமும் இருந்ததா சொன்னாங்க. இந்த ரெண்டையும் சரி சமமா எண்ணி அதுக்கப்புறம் தான் மக்களுடைய பிரதிநிதிகளை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய வாக்குகள் இதுல இருக்கக்கூடிய வாக்குகள் இது ரெண்டுமே பெரும்பாலும் வித்தியாசமா இருக்கு. இது சார்ந்தும் நீதிமன்றங்கள்ல பல வழக்குகள் மனுக்கள் இருக்கு. அது என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இன்னும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணைய தகவல் மிகவுமே வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இப்படி இவிஎம் ஸ்லிப்லயும் இவிஎம்லயும் விவி விவிபி பேட் ஸ்லிப்லயும் இருக்கக்கூடிய வாக்குகள் வித்தியாசமா இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுவும் இந்த மாதிரியான ரெண்டு ரெண்டுத்திலையும் இருக்கக்கூடிய பெரும்பாலான வித்தியாசங்களால தான் வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுகிறது. ஏன் ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றி பெற்றதுமே அந்த மாதிரியாகத்தான் இருக்குமோ அப்படின்னும் மக்களாலும் பெரும்பாலும் எதிர்கட்சிகளாலும் தொடர்ந்து சந்தேகங்களும் கேள்விகளும் எழுப்பப்பட்டாங்க. ஆனா அதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த பதிலுமே சொல்லல. எந்த பதிலுமே சொல்லாததுக்கு காரணம் என்னன்னு யாருக்குமே தெரியல. இப்படி இப்படி இருக்கிற நிலையில தான் இப்ப rahul gandhi அவர்கள் ஒவ்வொரு டேட்டாவா எடுத்து வெறுமனே வாய் பேச்சா சொல்லாம டேட்டா இன்னைக்கு இவ்வளவு இப்படி இதனாலதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி டேட்டா ஒரு அஞ்சு கேள்வியின் மூலமா கொடுத்ததுனாலதான் இப்ப தேர்தல் ஆணையம் சரணடைந்திருக்கிறார்கள். rahul gandhi அவர்களோட வழியில தேர்தல் ஆணையம் செயல்படுவதற்காக செயல் சரணடைந்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரியை எப்படி நியமிக்கணும் அப்படின்னா ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும் ஆஹ் எதிர்கட்சி தலைவரும் அதுக்கப்புறம் ஆளுங்கட்சி தலைவராக ஆளுங்கட்சியில பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இது தேர்தல் ஆணையரை நம்ம நியமிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இதை மோடி அவர்கள் மாற்றி ஆளுங்கட்சியிலே ரெண்டு பேர் இருக்கிற மாதிரியும் எதிர்கட்சியில இருக்கிற மாதிரியும் பெரும்பாலும் நமக்கு ஆளுங்கட்சியில வந்தா போட்டுறலாம் அப்படிலாம் மா இப்படி மாத்தி இருக்கிறாரு இல்லையா? இதையும் மாற்ற வேண்டும். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதுபடி செயல்பட வேண்டும். இது சட்ட விரோதமா இருக்கு, இதையும் நீங்க மாத்த வேணும்னு rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்கிறார். சரி, இப்ப நம்ம ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா தேர்தல் ஆணையம் வந்து பாஜக அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டதாக சொல்லப்படக்கூடிய விஷயங்களுக்கு விஷயங்களை எடுத்துதான் rahul gandhi அவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பினாரு. மகாராஷ்டிரா தேர்தலில் இந்த மாதிரி மோசடி நடந்திருக்கு, ஹரியானா தேர்தலில் இந்த மாதிரி மோசடி நடந்திருக்கு, அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தலில் இந்த மாதிரியான மோசடிகள் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. இப்பதான் தேர்தல் ஆணையம் தன்னுடைய தரப்புல இருந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்க முழுவதும் பதிவு பண்ண போறோம், அதை தேவைக்கேற்ப வெளியிட போறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா rahul gandhi அவர்கள் இதுக்கு முன்னாடி இன்னும் கேட்ட ரெண்டு கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லாம இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில மாலை ஐந்து மணிக்கு இருந்த அந்த தேர்தல் வாக்குல மோசடி நடந்திருக்கு, ஏன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வாக்குகள் இவிஎம்ல விழுந்திருக்கு இல்லையா? அந்த ஃபுட்டேஜை நீங்க எப்ப வெளியிட போறீங்க? அது மட்டும் இல்லாம தேர்தல் நடந்த வாக்காளருடைய பட்டியலை டிஜிட்டல் முறையில எப்ப வெளியிட போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாரு. அதுக்கு இன்னும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாம இருக்கிறாங்க. அதுக்கும் பதில் வேண்டும் அப்படிங்கிறது மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த ஒட்டுமொத்தமான விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.